கொண்டிருக்கின்ற சென்னை மண்டலத்தைச் சேர்ந்த சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம், புதுச்சேரி மாநிலம், திருச்சி மண்டலைச் சேர்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள், கோவை மண்டலத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள், மதுரை மண்டலத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் அணியான சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் உங்களை மஞ்சார வரவேற்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். தோழர்களே, நிகழ்ச்சியின் துவங்கும் விதமாக இந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பில் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் இரண்டு நிமிடம் உரையாற்றுவார்.
நவம்பர் இருபத்தி ஆறு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ரெண்டு ஆண்டு காலம் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் தமது உறக்கத்தை துளைத்து தமது அறிவாற்றலால் சனாதன இந்தியாவிலிருந்து சமத்துவ இந்தியாவை, ஜனநாயக இந்தியாவை, நவீன இந்தியாவை உருவாக்கும் விதமாக அரசியலமைப்பு சட்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த நாளை அரசியலமைப்பு சட்ட தினமாக நாம் கொண்டாடி வருகின்ற இந்த வேளையிலே எம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மகத்தான தலைவர், வாழுகின்ற புரட்சியாளர் கொண்டாடுவதற்காக வழக்கறிஞர் பெருமக்களுக்கு வாய்ப்பினை நல்கி மதுரை மண்ணிலே இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டை நடத்துவதற்கு வாய்ப்பளித்ததற்காக முதலிலே மதுரை மண்ணை சார்ந்தவன் என்கின்ற வகையிலே நன்றியை நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்ற இதே வேளையிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய தலைமையிலே ஜனநாயக சக்திகளுக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து குரல் எழுப்புவோம். சமத்துவ சனநாயக சனநாயகத்தை வென்றெடுப்பதற்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிப்போம் என்கின்ற உறுதிமொழியை இந்த இடத்திலே தந்து இந்த வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, இன்று நவம்பர் இருபத்தி ஆறு அரசியலமைப்பு சட்ட நாள். எழுச்சி தமிழர் நேற்று அறிவித்தார்கள். வாய்ப்பு இருக்கிற தோழர்கள் அனைவரும் பொது இடத்திலே உறுதியேற்க வேண்டும் என்று அனைவரும் எழுந்து நின்று எழுச்சி தமிழர் தலைமையில் இப்பொழுது நாம் உறுதியேற்போம். நான் சொல்ல சொல்ல அதை மீண்டும் அனைவரும் இந்த விண் அழுகின்ற